யார் யாரெல்லாம் ப்ரேயருக்கு வராங்களோ அவங்களாம் நீங்கள் ஆசீர்வதித்துக்கொள்ளுங்க. நீங்கள் எங்களை எங்கள் பாவங்களை மன்னிங்க. உண்மையாக இருக்கணும் செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா.
கார் வெளில.
உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தூச பார்த்தா பார்த்தா பார்த்தா.
உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, உயர்த்தி மகிழ்ந்தீரே.
பார்த்தா பார்த்தா.
அழகா கை தட்டணுமா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உயர்த்தி மகிழ்ந்தீரே, ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லவரே மகிமையாய் அதிசயம் செய்தீர். வல்லவரே மகிமையாய் அதிசயம் செய்தீர். உந்தன் திருநாமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். வலியோரை அகற்றினீர், தாழ்ந்தோரை உயர்த்தினீர். வலியோரை அகற்றினீர், தாழ்ந்தோரை உயர்த்தினீர்.
நான் போமா பாட்டு. அம்மா போகணும் ஒரு பாட்டு.
பசித்தோரை நன்மைகளால் திருப்தியாக்கினீரே.
பாட்டு வரும்.
பசித்தோரை நன்மைகளால் திருப்தியாக்கினீரே.
ஆராப்பி ஆராப்பி இந்த பண்ணம்மா.
உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆராப்பின் பழம். நானும் ஆராப்பின் பழம்.
உமக்கு மகிமை தரு.
ஹல்லேலூயா.
அம்மா சொல்லிட்டா, நான் ஸ்கூல்ல மண்ணில் விழுந்துட்டேம்மா கீழே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சரிம்மா. ஏசப்பா பாதுகாத்தார்லம்மா, அடிபடாம.
ஆனால் லேட்டாக வந்து அடிபட்டுச்சுமா.
பெருசா அடிபடாம சின்னதா அடிபட்டுச்சு. சரியா? நீ ஜாக்கிரதையா பார்த்து விளாடணும்.
ஆனால் ஏசப்பா நான் ஜெபம் பண்ணனால அறியப்படலண்ணா.
ம் சரி.
ஜாக்கிரதையா விளையாடணுமா.
ம் ம்
அக்கா என்ன தெரியாம பார்க்காம தள்ளி விட்டுட்டாங்கம்மா.
சரிம்மா. ப்ரேயரில் பேசக்கூடாது. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
அப்பா பாட்டி வைக்கணும். அப்பா பாட்டி வைக்கணும்.
ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே.
மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே.
குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே.
கர்த்தர் செய்த நன்மை ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு.
கர்த்தர் செய்த நன்மைகளை ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஜோஷ் அமர் கை தட்டணும். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
அப்படியே இருக்காத.
இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார்.
ஹலோ,
இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. நாம் ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
எனக்கு பலம் கம்மியா இருக்குமா ஓடும்போது.
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு உள்ளத்தோடே.
ஒரு உள்ளத்தோடு ஆத்துமாவே
ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
உள்ளத்தோடு. நல்லா ஓடுன ஸ்ட்ரென்த்தா இருந்தேன்.
சூப்பர்மா.
எனக்கு பலம் கொஞ்சம் லைட்டாவே ஆகும்.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன்.
மாறிட்டேன். ரொம்ப மூச்சு பார்க்காத.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன்.
இந்த பாட்டுல
வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன்.
புது பாட்டாமா?
பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன். பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன். பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன்.
சிரிக்காத. எனக்குலாம் சிரிப்பெல்லாம் வராது.
ஆமா, ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன்.
ஏது பார்க்காத.
உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன்.
ஏதெல்லாம் நல்லா எல்லாம்.
உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பேன். ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். தூதர்களோடு ஆராதிப்பேன். ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன். கைத்தட்டு. ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன்.
எங்க அம்மா.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கீழே விழுந்துட்டு அங்க நின்னுமா, ஒரு ட்ரீ இருக்குல்ல, அங்க நின்று கல்லு அது பின்னாடி ப்ளூ கலர்ல அங்க.
சரி, முட்டி போடுங்க, நம்ம வர்ஷிப் பண்ணலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. கண்ண மூடுங்க. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
கஷ்டமா
கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஏசப்பா தானே ஜெபம் பண்றோம். ஆ சரி, வெளியே போலாமா? ஜாலியா டூர் போலாமா இப்போ? அப்போ ஆக்டிவா இருக்க பத்தியா? ஏசப்பாக்காக ஆக்டிவா பாடு, கூட்டிட்டு போறேன்.
ஆக்டிவா பாடுறம்மா.
ஆ, அப்படி பாடு.
ஆக்டிவா நல்லா கை தட்டி பாடுறேன்.
ஆமா. கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார்.
அப்படி
கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார்.
டூர் போகணுமா ரேட்ல துணுக்கு மாதிரி துணுக்கு மாதிரி ரேட்ல முடியாது.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
கொரோனா வரக்கூடாது தினமும். யாராவது வந்தா அவங்களுக்கு தெரியாது, தெரியாது ஏசப்பா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
தெரியாம இருந்தாலும் பரவாயில்ல ஏசப்பா, கொரோனா வரக்கூடாது ஏசப்பா. தெரியாம இருந்தாலும் எப்ப கூட வரக்கூடாது ஏசப்பா. இந்த நாள் முடியிற வரைக்கும் வரவே கூடாது ஏசப்பா. நாள் முடிஞ்ச வரக்கூடாதுப்பா. கொரோனா
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏசப்பா, அந்த நாளை ஆசீர்வதிங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும்பா. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். உட்காருங்க. ஸ்தோத்திரம் ஏசப்பா.
அம்மா,
நீ ஸ்ட்ரென்த்தாக இருக்கியா?
அம்மா,
யார் கொடுத்த ஸ்ட்ரென்த்து?
அவனோட எனக்கு பயங்கர ஸ்ட்ரென்த்துமா.
ஏம்மா?
ஏன்னா ஏசப்பாக்கு நான் ஸ்கூல்ல படிக்கிறேம்மா.
அதனால ஸ்ட்ரென்த்தா?
ஆமா, ஏஸ் படிச்சு பெரிய ஆளாகணும்னு சொல்லி படிக்கிறேன்.
சரி, நல்லா உட்காருங்க.
கொஞ்சம் அவனோட பெரிய சக்தியா இருக்கு எனக்கு.
சரிம்மா, நல்லா உட்காரணும்.
சரியாமா?
என்ன கவனிங்க. ஸ்தோத்திரம் ஏசப்பா. ப்ரேயரில் ஒழுங்காக இருக்கணும். கை கட்டு,
அம்மா தைரம் இருக்கு, தைரம் இருக்கு.
கை கட்டு. சங்கீதம் 95.
அப்ப கூட நான் இங்கே தான் உட்காருவேன்.
கர்த்தரை கம்பீரமாய் பேசக்கூடாது சொன்ன ப்ரேயரில்.
ஸ்கூல்ல இந்த மாதிரி அமைதியா இருங்க.
கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாட கடவோம். கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகா ராஜனுமாய் இருக்கிறார். பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது. பர்வதங்களின் உயரங்களும் அவருடையவைகள். சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். வெட்டாந்தரையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று. நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கார் படியிட கடவோம் வாருங்கள். அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து என் கிரியையும் கண்டார்கள். 40 வருஷமாய் நான் அந்த சந்ததியை அரோசித்து ஸ்தோத்திரம் ஏசப்பா. அவர்கள் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனம் என்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா.
சோத்திரம்.
அதனால் ஆசீர்வதிங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஆளுகை செய்யுங்க. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ நிழலில் தங்குவான். ஸ்தோத்திரம். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவேன். ஸ்தோத்திரம்.
சேத்தன்.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். ஸ்தோத்திரம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும்.
தோற்றம் சொல்றேன்ல, மறந்துட்டீங்களே.
ஸ்தோத்திரம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.
இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
சோத்திரம்.
உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஸ்தோத்திரம். உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு ஒரு பலனை காண்பாய். ஸ்தோத்திரம். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஸ்தோத்திரம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஸ்தோத்திரம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஸ்தோத்திரம். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஸ்தோத்திரம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். ஸ்தோத்திரம். அவனிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ஸ்தோத்திரம். அவனை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஸ்தோத்திரம். ஆபத்தில் நானே அவனோடு அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஸ்தோத்திரம். நீடித்த நாட்கள் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். எல்லாரும் முட்டி போடுங்க, ஜெபம் பண்ணலாம். சரி, ஜெபத்தை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க.
ஏசப்பா, இந்த நாள் ஆசீர்வதிங்க. நாங்கள் உங்களுக்கு நிறைய தேர்வு வேலை வச்சுருக்கோம். ஏசப்பா, யாருக்காச்சும் காப்பாற்று கொடுங்க, எங்களை ஆசீர்வாதத்தை கொடுங்க. தினமும் எங்களை பாதுகாக்குதுங்க ஏசப்பா. யார் யாரெல்லாம் பாதுகாக்கலையோ அவங்களாம் பாதுகாக்குங்க ஏசப்பா. எங்களை பாதுகாக்க மாட்டீங்களே ஏசப்பா. எங்கள் மக்கள் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், அவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணுங்க ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா.
ஆமென். நீ பண்ணுமா? கை கூப்பணும்.
நல்லா வச்சுக்கணும் ஏசப்பா. அதுக்கு பாப்பா கொடுங்க, மிக்க மாமாவுக்கு காசு கொடுங்க. அண்ணா அண்ணா மிக்க அண்ணா மிக்க மாமாவுக்கு காசு கொடுத்துட்டீங்க. அண்ணா ஆள்கிட்ட பாப்பாக்கு வயிற்றுக்கு இசுக்கமே.
ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி ஐயா. இந்த நாள் முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீங்க, நல்ல உணவு கொடுத்தீங்க, இருக்க இடம் கொடுத்தீங்க. ஏசப்பா, நீங்கள் செய்த எல்லா நன்மையான இவுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ உதவி செய்யுங்கப்பா. வேதனை உண்டாக்குற வழி எங்ககிட்ட இருக்குதோ இருக்குமோ என்று பார்த்தீங்க வழியில நித்திய வழியில் நடத்துங்கப்பா. உமக்கு பிரியமான செய்ய சொல்லித்தாங்கப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு நன்றி. முட்டி போடுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா, யாரெல்லாம் வேலை இல்லாமல் தவிக்கிறாங்களோ வேலை வாய்ப்பை தாங்கப்பா. யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்களோ குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நிறைவாய் ஆசீர்வதிங்க ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
யாரெல்லாம் கடனில் மாட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, விடுதலை தாங்கப்பா. கடன் பிரச்சனையை மாற பண்ணுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பாதுகாப்போடு ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், பாதுகாப்போடு காலேஜ் போயிட்டு வரணும், பாதுகாப்பாக வேலைக்கு போயிட்டு வரணும். எல்லாரையும் நீங்கள் வழி நடத்துங்கப்பா. உங்களுக்கு முன்பாக மனத்தாழ்மை நடந்து கொள்ள உதவி செய்யுங்க. உத்தமமாய் நடக்கிறதுக்கு நன்மை வழங்காதிரார் சொல்லியிருக்கீங்க. உத்தமமாய் நடந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் உண்மையுள்ளவனாய் இருக்க உதவி செய்யுங்க. யோசேப்பை போல பாவத்துக்கு விலகி ஓட கிருபை செய்யுங்க. தானியேலை போல ஜெபிக்க சொல்லிக் கொடுங்க. யோனாவை போல கீழ்ப்படியணும் ஏசப்பா. நாங்கள் கீழ்ப்படியாத பிள்ளைகளாக இல்லாதபடிக்கு கீழ்ப்படிய கிருபை செய்யுங்கப்பா. உங்களுக்காக உண்மையாக நிற்கும்படிக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா. அதற்காக ஸ்தோத்திரம். இந்த குடும்ப ஜெபத்தை நீங்கள் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. நீங்கள் தொடர்ந்து பலப்படுத்துங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு நன்றிப்பா. எல்லா தலைவர்களுக்கும் நல்ல ஞானத்தை அறிவு கொடுங்கப்பா. எல்லாரும் கொரோனா வருதுன்னு சொல்லி பயப்படுறாங்க. எந்த கொரோனாவும் எங்கள் தேசத்துக்குள்ளே வரக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா இருளில் நடமாட எல்லா கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரம். மனுஷனே உருவாக்குனாலும் சரி, இல்லை இயற்கையாக வந்தாலும் சரி, சத்துருவின் அது போராட்டமாக இருந்தாலும் சரி, எதுவுமே எங்கள் தேசத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு இயேசுவின் நாமத்தால கட்டளையிடுறேன் ஏசப்பா. நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளுங்க. உலகம் முழுவதும் நடக்கிற ஊழியங்களையும் சபைகளையும் ஆசீர்வதிங்க. உங்களுக்கு முன்பாக உண்மையாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. தேவன் நீங்கள் பார்க்குறீங்கன்ற ஒரு பயத்தோடு செய்ய உதவி செய்யுங்க ஏசப்பா. உமக்கு நன்றி. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபிக்க, ஆராதிக்க, வேதத்தை வாசிக்க, தியானிக்க கிருபை செய்யுங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. உமக்கு நன்றி. பைக் ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, ஃப்ளைட் ஓட்டுறவங்க எல்லாரும் கூட நீங்கள் இருங்க ஏசப்பா. தெய்வ பாதுகாப்பால் நிரப்புங்க ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களோட நீங்கள் பேசுங்கப்பா ஏசப்பா. யாரெல்லாம் தவறான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்களோ அவங்களுக்கு விடுதலை தாங்க ஏசப்பா. தவறான பழக்கத்துக்கு அடிமை இருக்கிற பிள்ளைங்களுக்கு விடுதலை தாங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரம். நிறைய வாலிப பிள்ளைகளை தொடுங்க. படிக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் ஸ்கூல் ஃபீஸ் கட்டாமல் இருப்பாங்க. அவங்க ஸ்கூல் ஃபீஸ் தேவைகளை சந்திங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டி பிள்ளைங்களை படிக்க வைக்க கிருபை தாங்கப்பா. எல்லாருடைய கண்களை விலக்கி பாதுகாத்துக்கொள்ளுங்க. எங்கள் தேசத்துக்கு சேமத்தை அளிங்க ஏசப்பா. எல்லாரும் தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும்போது நீங்கள் சேமத்தை அளிப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட நீங்கள் உதவி செய்யுங்க. இம்மட்டும் நடத்துனீங்க, இனிமேல் நடத்துவீங்கப்பா. இதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு வந்து இந்த குடும்பத்துக்காக நன்றி. என்னையும் என் கணவன் ரெண்டு பிள்ளைங்க ரத்தத்தில் முடி வேலை அடைங்க. எந்த தீமையும் அணுகாதபடிக்கு ஏசப்பா நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எங்கள் மேலே உங்களுக்கு என்ன சித்தமாக இருக்குதோ நீங்கள் செஞ்சுக்கோங்கப்பா. உங்கள் தரிசனத்துக்கு நேரம் எங்களை நடத்துங்க. உங்கள் சித்தம், உங்கள் திட்டம், உங்கள் தீர்மானம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. தேவனாகிய கர்த்தர் நீர் ஆளுகை செய்யுங்க.
எல்லாருக்கும் தேவ பாதுகாப்பு தாங்க ஏசப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். நீர் நல்லவரும் பெரியவரும் நன்மை செய்பவருமா இருக்கீங்க, அதற்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீங்கள் கைவிட மாட்டீங்கப்பா. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா தேவன் செய்வீங்க, அதற்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
விசேஷத்தை ஞானத்தால் நிரப்புங்கப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், உயர்த்துகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லா துதி கனமும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாதே. ஆமென். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உமது சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று தாரும்.
தாரும்.
எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் பாவ குற்றம் எங்கள் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். God bless you.